என் பெரும்பதியே அருட்பெருஞ்ஜோதி, என் உயிரியலே அருட்பெருஞ்ஜோதி, என் பெரு நிறைவே அருட்பெருஞ்ஜோதி, என் தனி அறிவே அருட்பெருஞ்ஜோதி. தோலலாங் குழைந்திட அருட்பெருஞ்ஜோதி, சூழ் நரம்பனைத்தும் அருட்பெருஞ்ஜோதி, மேலெல்லாம் கண்டவை அருட்பெருஞ்ஜோதி, விட்டு விட்டு இயங்கிட அருட்பெருஞ்ஜோதி, என்பலாம் நெக்கு நெக்கு அருட்பெருஞ்ஜோதி, இயலிடை நெகிழ்ந்திட அருட்பெருஞ்ஜோதி, மென்புடை தசையலாம் அருட்பெருஞ்ஜோதி, மெய்யுற தளர்ந்திட அருட்பெருஞ்ஜோதி. இரத்தம் அனைத்தும் அருட்பெருஞ்ஜோதி, உள் இறுகிட சுக்கிலம் அருட்பெருஞ்ஜோதி, உரத்திடை பந்தித்து அருட்பெருஞ்ஜோதி, ஒரு திரளாயிட அருட்பெருஞ்ஜோதி.